இந்த 3 பேர்ல
சீக்கிரமா சீக்கிரமா வா வா.
நினைக்கிறேன். Yes. அடுத்த போட்டி ஆண்களுக்கானது. பிஸ்கெட்டை நாங்க நெத்தியில வைப்போம். கை ரெண்டையும்
ஏண்டா இதெல்லாம் ஒரு போட்டியாடா?
ஏய் சும்மாடா. இது
வாங்க. போலாமா? ரெடி, 1 2.
மனோஜ், மனோஜ் மெதுவா. மனோஜ் மெதுவா மெதுவா பாத்து.
பாக்கிறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல?
ஏன் சம்பந்தியம்மா, ஏன் மாப்பிள்ளை ஜெயிக்க மாட்டாரா?
பாத்துக்கோங்க. மனோஜ்
பிஸ்கட் கீழே விழுந்துருச்சு. எல்லாருமே ரொம்ப நல்லா ட்ரை பண்றாங்க. ஓ,
ரவியும் விட்டுட்டான்.
இப்ப கடுமையா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
புள்ளதான் ஏன் மூச்சு சுருங்குது?
இந்த போட்டியில ஜெயிச்சது பேரும் சேர்ந்து கலந்துக்க போறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான போட்டி. எந்த ஜோடி முதல்ல வராங்களோ அந்த ஜோடி தான் வின்னர்.
ஜெயிச்ச மாதிரிதான்.
போட்டி ஆரம்பிச்சிடலாம். போட்டியாளர்கள்
ஏங்க மனோஜ் ரோஹிணி தான் ஜெயிக்க போறாங்க.
இப்ப உங்க
கட்டுடோ என்ன பண்ணிட்டு இருக்கானே.
ஓகே, போட்டி ஆரம்பிச்சிடலாம். Ready, start. பாத்து மெதுவா.
பார்வதி
இங்க பாருங்க.
இந்த போக போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இதுல ரெண்டு பேரும் சமமா போகணும். நீங்க வேணும். இன்னும் என் மேல கோவம் போகலையா?
நீ என்கிட்ட சாரி கேளு.
இங்க பாரு, நான் ஹெல்ப் பண்ணது உனக்கு தப்பா இருக்கு.
நீ தப்பு பண்ணிருக்க.
நான் எதுவும் ஏன்டா இவ கூட அதெல்லாம் உனக்கு வராது.
நீ தான் எப்பவுமே கரெக்ட்.
ஆமா.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. மனோஜ்
பாத்தியா, ஒத்துமையா இல்லாதனால நம்ம வீட்டு பசங்க இரு இரு, அடுத்தடுத்து போட்டி நடக்குது இல்ல, என்ன நடக்குதுன்னு
ஆனா ஒரு சின்ன சேஞ்ச். பானை இங்க இருக்கிற ஸ்டூல்ல இருக்கும். வந்து பானையை உடைக்கணும். இதுதான் போட்டி.
போக கூடாதுன்னு வேணா சொல்றேன்.
சரி சொல்லு.
ஒயின் ஷாப் பக்கம்லாம்
அத பேசுற நேரமா அது? மளிகை சொல்லு மீனா, நேரம் தானே போறேன். அப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் தின்னது நீயும் தப்புன்னு ஒத்துக்கோ.
ஓஹோ, அவங்களே போய் உடைங்க.
விளையாடாத மீனா, எங்க இருக்குன்னு சொல்லு.
லெஃப்ட்ல போகாதீங்க, ரைட்ல நேரா போங்க.
ரூல்
நான் சொல்ல மாட்டேன்.
ரோஹிணி நீ
அப்போ நீ ஃபர்ஸ்ட் சாரி சொல்லு. ஓ
சரி பானை.
என்ன அந்த பக்கமா திரும்பிட்டான்?
என்னாச்சு?
ஏய், இருக்கியா?
இவன் ஒருத்தன். ஆ இருக்கேன்.
நேரா வா.
அப்படிதான் அப்படிதான், லெஃப்ட் லெஃப்ட் அப்படியே லெஃப்ட்ல போ.
மைக் கொடுங்க. ஸ்ருதி
பாத்து பாத்து போங்க.
கரெக்டா தானே சொல்ற?
ஆமா கரெக்டா. முன்னாடி போ, கொஞ்சம் லெஃப்ட்.
ஏங்க ரைட்ல இருக்கு, நீங்க
போ போ, இன்னும் கொஞ்சம் போ. கைட் பண்ணணும், நான் பாத்துக்கிறேன், நீங்க சைலண்டா இருங்க. முன்னாடி போடா. ஆ இன்னும் கொஞ்சம். ஆ அங்கதான் அங்கதான்.
Left side Correct தானே?
வாங்க வாங்க, அப்படிதான். சீக்கிரம்.
ஆ
அடிங்க அடிங்க அடிங்க.
முத்து தனியா ஜெயிச்சா.
அடுத்த போட்டியில என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆண்டா லாஸ்ட்.
இதுவும் கப்பிள்ஸ்க்கான போட்டி. 5 minutes time. Your time start.
ரெண்டு போட்டியில தோத்துட்டாங்கல்ல.
மீனா
இருக்கேனா?
அது என்னால எவ்வளவு
கால்ல நிக்கிறீங்கல்ல?
உன்னையும் தான். அது உருன்னு இருக்கும் உன் முகத்தை சிரிச்ச மாதிரி கொஞ்சம் பொண்டாட்டியோட சிரிப்பு தானே மறந்தா இருக்கும். இப்ப என் உடம்பு ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சே. இப்படியே சிரிச்சுட்டே இரு, போதும்.
அவங்க எப்படி ரொமான்டிக்கா பேசிக்கிறாங்க பாத்தியா?
பேச சொன்னா எப்படி வரும்? நீமா
உன்னால முடியும்.
நீ கோவத்துல அழகா தான் இருக்க. கோவம் இல்லைன்னா இன்னும் அழகா இருப்ப.
வீடுன்னு இருந்தா வாடகை கொடுக்க தான் செய்யணும். உன் மனசுலதான் உங்களுக்கு கஷ்டம் வேண்டாம்.
ரொமான்ஸ்.
நான் ஒன்னும் சொல்லல, பக்கத்துல ஒரு அருவை.
5 மினிட்ஸ் நிக்கணும்.
ரவி, உன்
அப்படிலாம் விட முடியாது.
கை வலிக்க போறா.
அப்படிலாம் இல்ல, எல்லா ஹஸ்பண்டுக்கும்.
உனக்கு உடம்பு வலிக்க போகுதுடா. நான் இறங்கி அவ்ளோ லவ்வா?
ஏன் தெரியாதா?
7 6.
5 1. இந்த போட்டியில 3 ஜோடி.
சூப்பர்ப்பா, கலக்கிட்டீங்க போங்க.
ஜெயிச்சிட்டாங்க.
புருஷன் பொண்டாட்டி சண்டையெல்லாம் இவ்ளோ
வாழ்ந்தா எந்த விளையாட்டுல மட்டும் இல்ல, வாழ்க்கையில.
மெசேஜ் மட்டும் கேட்டுக்கோங்க. ஆனா அந்த காலத்துல கருத்தெல்லாம் சொன்னா யாருக்கும்
எல்லா ஜோடிக்கும் இப்ப gift கொடுக்க போறோம். ஓகே, வின் பண்ண எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்.